மீன் குழம்பு என்ன செஞ்சாலும் டேஸ்ட்டே வரமாட்டேதுன்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப சிம்பிளான மெத்தடில் வாவல் மீனை வச்சு இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு செஞ்சுருக்கோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இதுக்கு வந்து ஒரு அரை கப்பு அளவுக்கு நான் தேங்காவை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். அடுத்ததாக ஒரே ஒரு தக்காளியை நம்ம இதில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து ஒரு அரை பெரிய வெங்காயத்தை நம்ம இதில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்பவுமே வித்தியாசமான மெத்தடில் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இட்லிக்கு அரைக்கிற பக்குவத்தில் சட்னி வரும் பார்த்தீங்களா, அந்த பக்குவத்தில் இதை நம்ம அரைச்சிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்களா ஒரு நூற்றம்பது கிராம் புளியை நான் வந்து தனியாக எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். பேன் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் பொதுவாக மீன் குழம்பு வந்து மண் சட்டியில் செய்வேன். இன்றைக்கி இந்த மெத்தடு சூப்பராக இருக்கும், இதில் செஞ்சுருக்கிறேன் பாருங்கள். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, வெந்தயம், ஜீரகம் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு அப்புறமா சிம்மில் வச்சு கொஞ்சம் இது மாதிரி நல்லா கிண்டி கொடுங்க. நல்லா பொரிஞ்சு ஆயிலெலாம் சேர்ந்து ஒன்றா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் நமக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அடுத்ததாக நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்தாச்சு. ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டு இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வதக்க வதக்க தான் நமக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். ஒரு கப்பு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சிம்மில் வச்சே இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் பண்ணுங்கள். கடைசியாக நம்ம கொதிக்க வைக்கும்போது மட்டும் நம்ம ஃபுல்லாக வச்சுக்கலாம். இது கூடவே நான் ஒன்றரை தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோ வாவல் மீன். அதனால இந்த பக்கம் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. அடுத்ததாக ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் சேர்த்தாச்சு. எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் பொறுமையாக சிம்மில் வச்சு இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். அடுத்ததாக நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்க நூற்றம்பது கிராம் புளியோட புளிச்சாறை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய், வெங்காயம், தக்காளி அந்த ஒரு மிக்சிங்கையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சிம்மில் வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சிம்மில் வச்சு பண்ணும்போது தான் இந்த ப்ராசஸ்லாம் பக்காவாக இருக்கும். கொஞ்சம் அது கூடவே நான் தண்ணியை கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையும் நான் நல்லா சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே நமக்கு வந்து மல்லித்தூள் அளவு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டேன். மல்லித்தூள் சேர்த்தா மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் வரும், திக்காகவும் வரும். நம்ம வச்சுருக்க ஒன்றரை கிலோ மீனுக்கு இந்த பக்குவம் பத்தாது. அது கூட நான் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம மீனை போட வேண்டிய டைம் வந்துருச்சு. இப்போ நம்ம மீனை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒன்று ஒன்றா நம்ம இதில் சேர்த்துக்கலாம். மீனை சேர்க்குறதுக்கு முன்னாடி ஒரு கொதி விட்டுருங்க. இப்போ நமக்கு கொதிச்சிருச்சு, மீனை சேர்த்துக்கலாம். மீன் பார்த்திங்கன்னா வாவல் மீன் வந்து நான் நல்லாவும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் வந்துட்டு பார்த்திங்கன்னா இதில் ஆயில் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. டாக்டர்ஸே ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இந்த மீனை நீங்களும் வாங்கி கண்டிப்பாக செஞ்சு இந்த பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள். ஈஸியாக செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். மீன் எல்லாத்தையுமே இப்போ போட்டாச்சு. லைட்டாக கிண்டி விட்டுட்டு எல்லா மீனையும் உள்ளே போகிற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு மூணு நிமிஷம் இல்லை ஒரு நாலு நிமிஷம் இருந்தால் கூட போதும். ஒரு சின்ன கொதி வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மீன் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு, கலர்லாம் பக்காவாக இருக்குது. நீங்களும் இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஏற்கனவே அந்த ஃபஸ்ட்டு மிக்சியில் அரைச்சி அந்த ஊற்றின மசாலா வந்து நல்ல ஒரு வாசனையான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளான மெத்தடு, யார் வேணாலும் செய்யலாம், சமையல் தெரியாதவங்க கூட செய்யலாம். ரெடி பண்ணி வச்சு ஒரு மணி நேரம் ஆகுது. பார்த்தீங்கன்னா ஆயிலெலாம் பிரிஞ்சு அப்படியே தக தகன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுடைய ஆதரவு கொடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.